ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ரொம்ப சூப்பரான அப்டேட்டை பற்றி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது சேட் நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க யாராச்சும் ஏதாவது ஒரு சேட் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறமா அதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம அதை பார்க்குறோன்னு சொன்னால் இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நம்ம ரொம்ப ஈஸியாகவே அதை கண்டுபிடிச்சி பார்த்துக்க முடியும். அது எப்படி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு வியூஎஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆள்னு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்கள் மொபைலில் உள்ள ப்ளே ஸ்டோரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் அந்த மாதிரி. சர்ச் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு update கேட்கும். ஸோ நான் ஆல்ரெடி update பண்ணிட்டேன், அதனால நீங்கள் update பண்ணிக்கோங்க. update பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பன் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் எந்த சேட்டிலேருந்து நீங்கள் அதை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. சேட்டை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சேட் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூலையில் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் எந்த மந்தில் நீங்கள் உங்களுக்கு வந்த மெசேஜோ அந்த மந்தை நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அந்த மந்த்லேருந்து இந்த டேட் அந்த மாதிரி அதையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செலக்ட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஓகேன்னு இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்தோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து அந்த மெசேஜை வந்து அது தேடி கண்டுபிடிச்சி தந்துடும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை, நம்ம தேடவும் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நாம் செலக்ட் பண்ணி நம்ம டேட் டைம் அந்த இங்கே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் அந்த மெசேஜை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆள்னு வச்சுக்கோங்க. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.